ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. திரு அருட்பிரகாச வள்ளலார் ராமலிங்க அடிகள் வசித்த இல்லம் சென்னை ஏழு கிணறு. வாழ்ந்த காலம் 1825 முதல் 1858 வரை. மயிலாடுதுறை அன்பர்கள் ஏழு கிணறு பகுதியில் தரிசனத்திற்காக. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. வள்ளலார் அவர்கள் வாழ்ந்த இந்த இல்லம், வள்ளலார் அவர்கள் வாழ்ந்த காலத்தில் வாழ்ந்த இல்லம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை வள்ளலார் அவர்கள் இந்த இடத்தில் தான் வாழ்ந்த இடத்திற்கு தாங்கள் தற்போது நாம் செல்கின்றோம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. பல அற்புதங்கள் நடந்த இல்லம். அருட்பிரகாச வள்ளலார் வாழ்விலே பல அற்புதங்கள் நடந்த இல்லம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. கருணை அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. வள்ளல் பெருமான் தங்கியிருந்த வீடு இல்லம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. வள்ளல் பெருமான் புகழ் ஓங்குக, வள்ளல் பெருமான் புகழ் ஓங்குக. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. வள்ளலார் அவர்கள் வாழ்ந்த இல்லம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. மயிலாடுதுறை சன்மார்க்க அருட்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
உயிர்களும் இன்புற்று வாழ்க.
பொருளா நெறியே குருவருள் நெறியென பொருளால் எனக்கு பகர்ந்த சிவமே.
சாருமறையெல்லாம் போற்றுகின்ற தெய்வம், போதாந்த தெய்வம், உயர்நாதாந்த தெய்வம், இருள்பாடு நீக்கி ஒளியீந்தருளும் தெய்வம், எண்ணிய நான் எண்ணியவாறு எனக்கருளும் தெய்வம், திருப்பாடல் உகந்தனையும் சிவமாக்கும் தெய்வம், சிற்சபையில் விளங்குகின்ற ஜோதி அருட்பெரும் ஜோதி,
தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
வள்ளல் பெருமான் திருமலரடி வாழ்க எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க.
வாழ்க வாழ்க.
ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
இங்கே நில்லுங்க.
சார், ரிட்டர்ன் வந்துட்டு இருக்கேன்.
அருட்பிரகாச வள்ளலாருக்கு முருகன் காட்சி கொடுத்த கண்ணாடி. வள்ளலாருக்கு எம்பெருமான் முருகன் காட்சி கொடுத்த கண்ணாடி. அருட்பிரகாச வள்ளலாருக்கு எம்பெருமான் முருகன் காட்சி கொடுத்த கண்ணாடி. அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும்.
எடுத்துறீங்களா ஐயா?
அப்படியே ஆல்டர் பண்ணி மேலே மட்டும் எதுவும் பண்ணல, கீழே மட்டும்.
இந்த இல்லத்தின் காப்பாளர் ஐயா அவர்கள். அருட்பெரும் ஜோதி ஐயா. அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி. வள்ளல் பெருமான் வாழ்ந்த இல்லம் சென்னையில் உள்ள ஏழு கிணறு பகுதியிலே வீராசாமி தெருவிலே இருக்கக்கூடிய, இன்றும் அன்னம்பாளிப்பு நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி, தானிய கிடங்கு. அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. வள்ளலார் அவர்கள் வாழ்ந்த இல்லம், வள்ளலார் அவர்கள் வாழ்ந்த இல்லம். வள்ளலார் வாழ்ந்த இல்லத்திலே சன்மார்க்க கொடி பட்டொளி வீசி பறந்தது பாரீர். சமரச சுத்த சன்மார்க்க சங்கத்தை நமக்கு அருளச் செய்தவர் அருட்பிரகாச வள்ளலார். அருட்பெரும் ஜோதி, அருட்பிரகாச வள்ளலார் அவர்கள் வசித்த இல்லத்தை நாம் இன்று தரிசித்தோம். வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேனே மெய் வருந்தி போனேனே என்று அருட்பிரகாச வள்ளலார் ஒவ்வொரு முறையும் அவர்கள் தியானித்து போற்றி. ஏழு கிணறு பகுதியிலே வள்ளலார் வசித்த திருத்தலத்தை நாம் இப்போ கண்டு தரிசித்தோம். அருட்பெருஞ்சோதி, அருட்பெருஞ்சோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. பசித்திரு, தனித்திரு, விழித்திரு என்ற வள்ளலாரின் கோட்பாடுகளை உலகிற்கு எடுத்து செல்வோம். நன்றி, வணக்கம்.